சமீப காலமாக தமிழ்நாட்டில் பள்ளி மாணவிகள் இவங்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிக அளவில் வந்து ரிப்போர்ட் ஆகுது. அங்கே உள்ள விடுதியில் தங்கி படிக்கிறாங்க. அதில் 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளில் இளைய கண்ணு அப்படிங்கிறது அவரோட பேர். அவர் வந்து ஒரு 11ஆவது வகுப்பு படிக்கக்கூடிய 17 வயது பெண்ணுக்கிட்ட வந்து வரம்பு மீறி திடீர்னு வந்து அவங்க வந்து வயிற்று வலிக்குன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்காங்க. போன இடத்துல அவங்க வந்து ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்துருச்சு வயிற்று வலியில். உடனே இவங்க அதை பார்த்துட்டு அந்த குழந்தைய துணியில சுற்றி திருச்சி மாவட்டம் மணப்பாறை தனியார் பள்ளி, அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைக்கு அந்த பள்ளியின் தாளாளரின் ஹஸ்பண்ட், தாளாளர் வந்து லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் வசந்தகுமார்னு ஒரு பேர், அவர் வந்து பாலியல். அந்த குழந்தை சொன்ன இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது. அதுக்கு ஓப்பன் பண்ணி அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க. பார்க்கையில் நடந்தது உண்மைதான் தெரியுது. உடனே பெற்றோர்களும் பொதுமக்களும் சேர்ந்து அந்த பள்ளியை அடிச்சுட்டாங்க. வணக்கம். சமீப காலமாக தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இவங்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிக அளவில் வந்து ரிப்போர்ட் ஆகுது. அதில் ஒரு சம்பவம் சேலம் மாவட்டம் ஏற்காடு, அங்கே வந்து ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் வந்து மாணவிகள் நிறைய பேர் வந்து அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கே உள்ள விடுதியில் தங்கி படிக்கிறாங்க. அதில் 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளில் அவங்கக்கிட்ட அந்த பள்ளியில் 2019 ஆசிரியராக வேலை செய்கிறார். அந்த நபர் வந்து இளைய கண்ணு அப்படிங்கிறது அவரோட பேர். அவர் வந்து ஒரு 11ஆவது வகுப்பு படிக்கக்கூடிய 17 வயது பெண்ணுக்கிட்ட வந்து வரம்பு மீறி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மாவட்ட கல்வி அதிகாரிக்கும் சேலம் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க. அதன் பேரில் அவங்க வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ அந்த மாணவி வந்து நடந்த விவரங்களை சொல்லியிருக்காங்க. தாங்கிட்ட மட்டும் இல்லை இவர் தவறாக நடக்கலை, இன்னும் தன்னோட 4 நண்பர்கள், 4 பெண்கள், அந்த பெண்கள் கூடயும் தான் கூட படிக்கக்கூடிய 4 பெண்கள், இந்த விடுதியில் தங்கியிருந்து படிக்கக்கூடிய அந்த 4 பெண்கள்கிட்டையும் இவர் தவறாக நடந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த அலுவலர்களுக்கு அதிர்ச்சி. ஏன்னா அந்த குழந்தைங்க எல்லாமே கிட்டத்தட்ட 17 வயசு 16 வயசு, நல்ல விவரம் தெரிஞ்ச பசங்க, நல்ல வளர்ந்த பசங்க.
அவங்கள வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து ஏழ்மையின் காரணமாக இங்கே வந்து விடுதியில் தங்கி படிக்கிறாங்க. அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியர், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி தவறான முறையில் நடந்துக்கிறார் அப்படின்னோடனே அவங்களால நம்ப முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து புகார் கொடுக்குறாங்க. அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து இந்த பாதிக்கப்பட்ட பெண் அவங்களோட வாக்குமூலத்தின்படி ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மற்ற 4 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அவங்களையும் விசாரிக்கிறாங்க. அவங்களும் உண்மையை சொல்கிறாங்க. ஆக இந்த வழக்கு போக்சோ சட்டத்தில் பதிவு செய்யப்படுது. அதில் வந்து அந்த இளைய கண்ணு என்கிற அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்படுகிறார். அவர் தற்போது ஜெயிலில் இருக்கிறார். இவர் வந்து கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக அதே பள்ளியில் இருக்கிறாரு. இதே தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த பெண்கள் விழிப்படைஞ்சு, இந்த குழந்தைகள் விழிப்படைஞ்சு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரைக்கும் இருந்த குழந்தைகள்லாம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பொறுமையாக இருந்திருக்காங்க. அப்போது ஒரு ஆசிரியர் உருவத்தில் ஒரு கொடூரன் இத்தனை ஆண்டுகளாக இத்தனை சின்னஞ்சிறு குழந்தைகளை இந்த மாதிரி சீரழிச்சிருக்காருன்னா அவருக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்? சட்டம், காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சார்ஜ் ஷீட் போட போகிறாங்க, நீதிமன்றத்தில் கேஸ் நடக்க போகுது, அதில் தண்டனை கொடுப்பாங்க, அது வேறு விஷயம். இதை பார்க்கக்கூடிய நேயர்களை நீங்கள் உங்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு நபருக்கு, ஒரு ஆசிரியர் இப்படி நடந்துக்கிட்டவருக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம நாட்டை பொறுத்தவரை இந்த மாதிரி சட்டங்கள், போக்சோ சட்டம், பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து ஐபிசி, இந்தியன் பீனல் கோடு, அதை கூட மாற்றிருக்கிறாங்க. இப்போ பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ் அப்படிலாம் மாற்றிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு இந்த சட்டங்களில் இன்னும் அதிகமாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக கூட சட்டசபையில் சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது கவர்னர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. என்ன விஷயம்னா, இப்படி வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக்க கடுமையாக்க குற்றங்கள் குறைஞ்ச மாதிரி இல்லை, குற்றங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சம்பவம் மட்டும் இல்லை, இன்னும் 2-3 சம்பவங்களை தொடர்ந்து சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், அங்கே வந்து அரசு கலைக்கல்லூரி இருக்குது, பெண்கள் கலைக்கல்லூரி. அதில் சுமார் 2000 பெண்கள் படிக்கிறாங்க. அதில் படிக்கக்கூடிய ஒரு பெண் சில நாட்களுக்கு முன்பு வகுப்பில் அவங்க அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க, பாடம் நடத்திட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து அவங்க வந்து வயிற்று வலிக்குன்னு சொல்லிட்டு பாத்ரூம் ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்காங்க. போன இடத்துல அவங்க வந்து ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்துருச்சு வயிற்று வலியில். உடனே இவங்க அதை பார்த்துட்டு அந்த குழந்தைய துணியில் சுற்றி அங்கே இருக்கிற ஒரு குப்பை தொட்டியில், அந்த கல்லூரிக்கு வளாகத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் கொண்டு போட்டு இவங்க ஒன்றும் தெரியாத மாதிரி கிளாஸுக்கு வந்து உட்காந்துடுறாங்க. இவங்களுக்கு ரத்த போக்கு ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. பக்கத்தில் இருக்க மாணவிகள்லாம் என்னம்மா அது மாதிரி ரத்தம் போகுது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சொல்லியிருக்கேன், எனக்கு மாத விடாய் பீரியடு அதனால் போகுதுன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இன்னும் அதிகமாக ரத்தம் போக ஆரம்பிச்சோடனே அந்த பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அலறி அவங்க டீச்சருக்கு சொன்னோடனே அவங்க கல்லூரி ஆசிரியை வந்து பார்த்துட்டு பிரின்ஸிபாலுக்கு சொல்லி 108க்கு ஃபோன் பண்ணுறாங்க. 108 வந்து இந்த குழந்தைய வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர்கள் வந்து இந்த பெண்ணை செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் அப்போ தான் இவங்க சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, வயிற்று வலி கிடையாது இவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிரின்ஸிபால் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லி அந்த பெண்ணை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ அந்த பெண் சொல்கிறா, இது மாதிரி தன்னோட ஆண் நண்பர் கூட பழகுனதுனால இது மாதிரி தான் வந்து குழந்தை வந்து உருவாகிட்டதாகவும் அதை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியும் முடியலை அப்படிங்கிறதுனால அது மாதிரி வீட்டில் வந்து இந்த தகவலை சொல்லாமல் ஏமாற்றிட்டு இருந்ததாகவும், இதுக்கு இடையில குழந்தை வந்து எப்படி பிரசவம் பார்க்குறாங்கிறத யூடியூப் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதாகவும், அன்னைக்கு குறிப்பிட்ட நாளில் வந்து வயிற்று வலி வந்து பிரசவ வலி வந்து பாத்ரூமுக்கு போய் அங்கே வந்து குழந்தை பிறந்தனால அந்த குழந்தையை சுட்டி இது மாதிரி குப்பை தொட்டியில் போட்டதாகவும் சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து போலீஸாருக்கு தகவல் சொல்லி அவங்க வராங்க. வந்து இவங்க எல்லாரும் போய் பார்த்தா பெண் குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அப்புறம் அந்த குழந்தையை மீட்டு அதையும் கொண்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. இப்போ தாயும் சேயும் நல்லபடியாக இருக்காங்க. இதில் காவல்துறை இப்போ என்னென்னா வழக்கு பதிஞ்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. யார் அந்த ஆண் நம்பர், இந்த பெண்ணை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கிய நண்பர் யார் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. விசாரித்து அவங்க மேலே வழக்கு பதிவு செய்வாங்க. இப்போ அந்த பெண் வந்து 18 வயதுக்கு உட்பட்ட பெண் தான். ஸோ போக்சோ சட்டம் அந்த மாதிரி நடவடிக்கை நிச்சயமாக இருக்கும். இதில் எதுக்காக சொல்கிறேன்னா, பெண் குழந்தைகளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன தவறுகள் நடந்தது அப்படின்னா, ஒரு தவறான ஒரு நோக்கத்தில் பழகுறாங்கன்னா அவங்ககிட்டருந்து விலகி போயிடணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுன்னா பெற்றோர்கள்ட்ட சொல்லணும், ஆசிரியர்கள்ட்ட சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடவே கூடாது. இந்த சம்பவம் அதுக்கு ஒரு உதாரணம். இது போன்ற இன்னொரு சம்பவத்தையும் இப்போ சொல்கிறேன். திருச்சி மாவட்டம் மணப்பாறை, அங்கே வந்து ஒரு தனியார் பள்ளி, CBSE உள்ள தனியார் பள்ளி. அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைக்கு அந்த பள்ளியின் தாளாளரின் ஹஸ்பண்டு, தாளாளர் வந்து லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் வசந்தகுமார்னு ஒரு பேர், அவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த 5-9 வயது குழந்தை வந்து அவங்க பெற்றோர்கிட்ட போய் சொல்லுது. பெற்றோர்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து கேட்குறாங்க, இவங்க அதை மாதிரி நடக்கலை அப்படி இப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை சொன்ன இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது. அது ஓப்பன் பண்ணி அந்த ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க. பார்க்கையில் நடந்தது உண்மைதான் தெரியுது. உடனே பெற்றோர்களும் பொதுமக்களும் சேர்ந்து அந்த பள்ளியை அடித்து நொறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க காவல்துறை வராங்க. வந்து அந்த வசந்தகுமார் அப்படிங்கிற தாளாளரோட ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது இந்த குழந்தைய விசாரிக்கிறாங்க. விசாரிக்கலை இந்த குழந்தை சொல்லுது, இவங்க மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தில் வந்து கண்டிக்காத அந்த தாளாளர், தலைமை ஆசிரியர், அப்புறம் பள்ளி நிர்வாகிகள், இவங்க எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே இவங்களையும் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த அரெஸ்ட் பண்ணி இவங்களை ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் அவங்க வந்து அந்த பள்ளிக்கு வந்து எல்லா குழந்தைகளையும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற போது 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இன்னொரு பெண் குழந்தை இதே வசந்தகுமார் இந்த மாதிரி வந்து பாலியல் தொல்லைகள் கொடுத்ததா அந்த பெண் குழந்தையும் சொல்லுது. அதன்படி அந்த குழந்தைய கம்ப்ளைண்ட் மேலே இன்னொரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது சம்பவம் நடந்து வேற ஒரு நாள், அதனால் அதுக்கு வேற ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இதுக்கு இடையில ஆல்ரெடி முதல் வழக்கில் கைது செய்யப்பட்டவங்க எல்லாரும் வந்து பிணையில் வந்துடுறாங்க. அவங்களுக்கு பிணையை கொடுக்கறதுக்கு ஆணையிட்டாங்க. ஆனால் இப்போ அடுத்த ஒரு வழக்கு இருக்கிறதுனால அவங்க வர முடியல. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தனியார் பள்ளிகளில் கூட நம்பி குழந்தைகளை அனுப்ப முடியல. 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 9 வயது குழந்தை, 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 10 வயது பெண் குழந்தை, CBSE லட்சக்கணக்கில் பணம் வசூல் பண்ணிட்டு வருஷத்துக்கு ஃபீஸ் வாங்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதா சொல்லக்கூடிய பள்ளிகள்லையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இந்த சின்ன சிறு குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அவங்கக்கிட்ட போய் அந்த பள்ளியின் தாளாளரோட வீட்டுக்காரரும் இது மாதிரி தவறாக நடந்துக்கிட்டு அதுக்கு உதவியாக தலைமை ஆசிரியர், தாளாளர், பள்ளி நிர்வாகிகள் இருந்தாங்கன்னா இப்போ யாரை நம்பி குழந்தைகளை அனுப்ப முடியும்? இது ஒரு சம்பவம். இது போக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள ஸ்கூல், நடுநிலைப்பள்ளி. அதனால் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு மாதமாக ஸ்கூலுக்கு வரல. ஏன் அந்த குழந்தை வரலன்னு சொல்லி ஹெச்எம் போய் அவங்க வீட்டில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற போதில் பார்த்தா தான் தெரியுது, அந்த குழந்தைக்கு வந்து கருக்கலைப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னு. என்ன என்ன நடந்தது ஏதுன்னு விசாரிக்கல, அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யக்கூட 3 ஆசிரியர்கள் அந்த குழந்தைய கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த குழந்தை வந்து கர்ப்பம் அடைஞ்சு அதுக்காக அந்த கர்ப்பத்தை கலைச்சி வீட்டிலேயே வச்சுருக்காங்க அந்த குழந்தைய அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே அந்த ஹெச்எம் வந்து அந்த மாவட்ட குழந்தைகள் நல அலுவலருக்கு தகவல் சொல்லி அவங்க வந்து ஸ்கூலில் விசாரிக்கிறாங்க, அந்த குழந்தைய விசாரிக்கிறாங்க, ஸ்கூலில் மற்றவங்கெல்லாம் விசாரிக்கிறாங்க. இது நடந்தது உண்மைதான் தெரியுது. அப்போ அந்த குழந்தைய வந்து புகார் கொடுக்க சொல்லி காவல் நிலையத்தில் கூட்டு போய் அவங்க புகார் கொடுத்து அதன் பேரில் அந்த 3 ஆசிரியர்களும் அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்காங்க. ஒரு இந்த வயசு குழந்தைங்க நம்மளை நம்பி அனுப்புகிறாங்க. மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதாவுக்கு அடுத்தால தெய்வத்துக்கு முன்னாடி குருவை வச்சுருக்காங்க. இந்த குருவே இப்படி நடந்துக்கிட்டா என்ன அர்த்தம்? ஒன்றுமே புரியல. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் போகுது. எவ்வளவோ வந்து சட்டங்கள் போடுறாங்க, ஆனாலும் கூட இவங்க திருந்துற மாதிரி தெரியல. நீதிமன்றத்தின் மூலமாக இவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இது போக இந்த விஷயமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை மாதிரி தவறுகள் செஞ்ச ஆசிரியர்கள் அவங்க செஞ்ச தவறுகள் ப்ரூஃப் செய்யப்பட்டா, நிரூபிக்கப்பட்டா அவங்களோட படித்த சான்றிதழ், அங்கே பிஏபிடி எம்ஏபிடி ஏதோ படிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சான்றிதழ் ரத்து செய்யப்படும். அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது நீதிமன்றம் மூலமாக. இது அரசு அவங்க சான்றிதழையே வந்து ரத்து பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஆணையிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகள், பெண்கள், இது இவங்க பாதிக்கப்படக்கூடிய சம்பவங்கள் அதிகரித்து வர்றதை தடுக்கிறதுக்கு என் மனசில் படக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள், பெண் குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இதை தடுக்கிறதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணணும். அரசு நடவடிக்கை எடுத்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். அந்த கமிட்டியில் காவல்துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற ஒரு திறமையான ஒரு காவல் அதிகாரி, திரு வால்டர் தேவாரம், திரு விஜயகுமார், இது போன்ற ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் அவர் ஒருத்தராக ஒரு மெம்பராக இருக்கணும். அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர், அவங்க வந்து சமூக நலனில் அக்கறையுள்ள ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இன்னொரு மெம்பராக இருக்கணும். அதே மாதிரி அரசு பணியில் இருந்த IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி, மொத்த அதிகாரி ஒருத்தரையும் இதில் வந்து மெம்பராக இருக்கணும். அதே மாதிரி குற்றவியல் அரசு வழக்கறிஞர், டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ப்ராசிக்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசு சார்பாக இந்த மாதிரி வழக்குகளை நீதிமன்றத்தில் நடத்தக்கூடிய அரசு தரப்பு வழக்கறிஞர், அவங்கள சீனியர் மோஸ்ட் அவங்க தான் டைரக்டர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தர் அதில் மெம்பராக இருக்கணும். எதுக்காகனா இவங்க வந்து கடந்த ஒரு 3 வருடங்களில் பெண்களுக்கு எதிரான, குழந்தைங்களுக்கு எதிரான குற்றங்கள், போக்சோ சட்டம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இதெல்லாம் எத்தனை வழக்குகள் பதிவு பண்ணியிருக்காங்க, அந்த வழக்குகளோட நிலைமை என்ன, எத்தனை வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, எத்தனை வழக்குகள் நீதிமன்ற நிலுவையில் இருக்குது, எத்தனை வழக்குகள் இன்னும் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்குது, ஏன் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்குது, சார்ஜ் ஷீட் போட்ட வழக்குகளில் எத்தனை வழக்குகளில் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த குழு வந்து ஆராயணும். ஆராய்ஞ்சு அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, இப்போ நீதிமன்றத்தில் ஜாமீனில் விட்டுறாங்க, அது மாதிரி விடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த கமிட்டி பரிந்துரை கொடுக்கணும். காவல்துறையில் வந்து வழக்கு பதிவு செய்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு டிலே ஆகுது. ஏன் அப்படின்னா கெமிக்கல் ரிப்போர்ட் சீக்கிரமாக வராது, சயின்டிஃபிக் அவங்ககிட்ட இருந்து ரிப்போர்ட் வராது, அதுக்கு லேப் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அரசு வந்து அதிகமாக லேபை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சயின்டிஃபிக் லேப் வந்து வைக்கணும். அது மாதிரி அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி குற்றவியல் அந்த வழக்கறிஞர்கள் அவங்க வந்து இந்த மாதிரி வழக்குகள் நடத்தல என்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணி அதனால் குற்றவாளிகள் எப்படி தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குற்றவாளிகள் எப்படி ஜாமீனில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் போகாமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத இவங்க 3 பேரும் வந்து 4 பேர், காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி, உயர்நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, IAS அதிகாரி ஓய்வு பெற்றவர், அப்புறம் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ப்ராசிக்யூஷன், இவங்க 4 பேரும் இந்த 3 ஆண்டுகளில் உள்ள வழக்குகளை பற்றி கம்ப்ளீட்டாக விசாரித்து அதன் மூலமாக என்னென்ன காரணம், இதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத நிச்சயமாக வந்து இதை வந்து அவங்க வந்து கண்டு ஆராய்ந்து ஒரு ரிப்போர்ட்டை கவர்மெண்ட்டு கொடுக்கணும். கவர்மெண்ட்டு இந்த ரிப்போர்ட்டின் பேரில் துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்தால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிச்சயமாக தடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே சமயத்தில் இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு நீங்களும் நினைப்பீங்க, நானும் நினைப்பேன், எல்லாரும் நினைப்போம். ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைகள். அதே மாதிரி ஒரு பொது வழியில், ஒரு பொதுவான இடத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுதுன்னா உடனே அதை தடுக்க முயற்சி பண்ணுங்க. தடுத்து அந்த குற்றம் செய்தவரை பிடித்து காவல்துறைக்கு 100க்கு ஃபோன் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. உங்களால் தடுக்க இயலலை அப்படின்னா அட்லீஸ்ட் காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ரெண்டாவது, அங்கே சத்தம் போட்டு மக்களை கூட்டி அவரை பிடிச்சி ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு பாருங்கள். ஒரு சின்ன குழந்தையும் பெண் குழந்தையும் ஒரு பையனும் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க அந்த இடத்துல வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி நிற்கிறாங்கன்னா கூப்பிட்டு ஏன் நிற்கிறீங்க, எதுக்காக அங்கே நிற்கிறீங்கன்னு கேளுங்க. ஏன்னா நமக்கும் சமூகத்தில் ஒரு பொறுப்பு இருக்குது. இது மாதிரி சம்பவங்கள் நடக்கிற தடுக்கிற அக்கறையும் நமக்கு இருக்குது, அவசியமும் இருக்குது. அதனால் அது மாதிரி செயல்படுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.